Realme நிறுவனம் மே 4, 2018 இல் நிறுவப்பட்டது. 3 அதற்கு முன்பு இது Oppo இன் துணை பிராண்டாக இருந்தது. இது BBK எலக்ட்ரானிக்ஸின் துணை நிறுவனமாகும். 4 மே 4, 2018 அன்று ஸ்பின் ஆஃப் ஆக உருவாகும் வரை. 5, 6 மே 2018 இல் அவர்கள் தங்கள் முதல் தொலைபேசியான Realme 1 ஐ வெளியிட்டனர். ஜூலை 30, 2018 அன்று ஸ்கை லீ Oppo இலிருந்து ராஜினாமா செய்வதையும். Realme ஐ ஒரு சுயாதீன பிராண்டாக நிறுவுவதற்கான தனது விருப்பத்தையும் சீன வெய்போயில் அறிவித்தார். 7 நவம்பர் 15, 2018 அன்று Realme ஒரு புதிய லோகோவை ஏற்றுக்கொண்டது. நவம்பர் 22, 2018 அன்று Realme இந்திய சந்தையில் வளர்ந்து வரும் பிராண்டாக மாறியது. 8 இந்தியாவில் Realme சாதனங்களின் விற்பனை Oppo-வின் விற்பனையை விஞ்சிவிட்டது. சியோமி, சாம்சங் மற்றும் விவோவைத் தொடர்ந்து 2019 முதல் இந்தியாவில் நான்காவது பெரிய ஸ்மார்ட்போன் பிராண்டாக Realme உள்ளது. Realme இந்தியாவில் வேகமாக சார்ஜ் செய்யும் ஸ்மார்ட்போன் மற்றும் இந்தியாவின் முதல் 5G ஸ்மார்ட்போனுக்கான சாதனைகளை படைத்துள்ளது. 9 மே 15, 2019 அன்று Realme X, Realme X Lite மற்றும் Realme X Master Edition ஆகியவற்றை அறிமுகப்படுத்தி. சீன உள்நாட்டு சந்தையில் நுழைவதற்காக பெய்ஜிங்கில் தனது முதல் மாநாட்டை நடத்தியது. 10, 11 ஜூலை 2019 வாக்கில் Realme சீனா, தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியா மற்றும் ஐரோப்பா உள்ளிட்ட சந்தைகளில் நுழைந்தது. 12 ஆகஸ்ட் 2019 வாக்கில் Realme 10 million பயனர்களை தாண்டியது. 12 மே 16, 2022 அன்று Realme ஐரோப்பாவின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பிரான்சிஸ் வோங் பொறுப்பேற்கிறார். 13 ஏப்ரல் 7, 2023 இல் தாய் நிறுவனமான BBK electronics செயலிழந்தது. ஒப்போ மற்றும் விவோ அவர்களின் முந்தைய துணை பிராண்டுகளின் தாய் நிறுவனமாக பொறுப்பேற்றது. இதன் விளைவாக Realme OnePlus உடன் இணைந்து Oppo துணை நிறுவனமாக மாறியது.